Hi friends, Divya Gold Director. நான் வந்து பார்ன் டு சக்ஸஸ் டீம்ல இருந்து பேசுகிறேன். ஸோ என்னோட அப்ளைன் பார்த்தீங்கன்னா diamond director Naveen brother, diamond director Meena sister, gold director Prabhavathi sister. So வெஸ்டேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் ஜாப் தான் பண்ணிட்டு இருந்தேன். டீச்சிங் ஜாபில் எனக்கு பார்த்தீங்கன்னா இன்கம் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதே ஸ்கூல்லே படித்து அதே ஸ்கூல்லே டீச்சராக ஆனதுனால எனக்கு டீச் பண்ண டீச்சர்ஸ் எது சொன்னாலுமே அந்த ஒர்க்கை நான் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டேஸ்லேயும் எனக்கு வந்து ஒர்க் இருக்கும். ஸ்பெஷல் கிளாஸ் பண்ணிட்டு நான் மார்னிங் போயிட்டு 3:30க்கு மேலே தான் வருவேன். ஸோ அதனால் எனக்கு ரொட்டீனாகவே ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இன்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு 15,000 to 18,000 தான் அரௌண்ட் வரும். ஸோ இதுலேயே நான் லீவ்ஸ் எல்லாம் எதுவுமே எடுக்க முடியாது. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் கூட போக முடியாது. பயங்கர கால் வலி இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே நான் நின்றுட்டு தான் இருக்கணும். சண்டேஸில் அந்த 3:30க்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீயே கிடைக்கும். ஸோ அப்புறம் தான் நான் வந்து சோஷியல் மீடியா சைட் மூலியமாக வெஸ்டீஜை சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணி ஐடி போட்டதுமேவெல்லாம் எடுத்து பண்ணலை. சரி ஓகே, நோ இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறாங்களே, என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம்னுட்டு தான் நான் வெஸ்டீஜ்குள்ளே ஜாயின் பண்ணேன். ஸோ ஜாயின் பண்ணி எனக்கு பிரபா சிஸ்டர் கோல்டு டைரக்டர் தான் வந்து ஐடி போட்டு கொடுத்தாங்க. ஐடி போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நான் மீட்டிங்ஸ் ரெகுலராக அட்டன் பண்ணுவேன். பட் ஆனால் பர்ச்சேஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்தேன். ஆனால் நான் கன்சிஸ்டன்சியில் 26 March 22 join பண்ணேன். 26 வந்து நான் பர்ச்சேஸ் கம்ப்ளீட் பண்ணேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மீட்டிங்ஸ் ரெகுலராக பார்ப்பேன். அதுக்கப்புறமா டீம்ஸ் எல்லாம் எப்படி டெவலப் பண்ணணுன்றதை பற்றி எல்லாமே நம்ம எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலையில் நான் ப்ரான்ஸ் அச்சீவ் பண்ணேன். ப்ரான்ஸ் அச்சீவ் பண்ணிவிட்டு ஜூலைலேயே வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் போனேன். அவார்ட் ஃபங்க்ஷன் போயிட்டு அவார்ட் வந்துட்டு வாங்கினேன். அந்த இடத்த பார்த்ததுமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு. அவ்வளோ பேர் வந்து நேரு ஸ்டேடியத்தில் திரண்டிருந்தாங்க. போலீஸ் பவர் ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தது. ஸோ அதெல்லாமே பார்த்தா இந்தியன் லைசன்ஸோட வச்சு நடத்திட்டு இருக்க கம்பெனி. ஸோ நல்லா இன்கம் கிடைக்குது. ப்ரான்ஸ்லேயே வந்து நல்லா இன்கம் டீம் பில்டிங்கோட அச்சீவ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷனை பற்றி ப்ரமோட் பண்ணியே நான் டீம்ஸ் கிட்ட பேசுவேன். பேசுறது மூலியமாக எனக்கு டீம்ஸ் எல்லாமே நல்லா செட் ஆச்சு. ஸோ அக்டோபரில் சில்வர் அச்சீவ் பண்ணேன். சில்வர் அச்சீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் டீம்ஸ் ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோல்டு டைரக்டராக அச்சீவ் பண்ணி அதில் எல்ஓபி எடுத்தேன். 1 லேக் எல்ஓபி எடுத்தேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டீம்ஸ் எல்லாமே சூப்பராக டெவலப் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் அதை பற்றி புரிய வச்சு எப்படி கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும் இது எல்லாமே நான் ப்ராப்பராக சொல்லி கொடுத்து கைட் பண்ணது மூலியமாக எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸ் உருவாக்கி விட்டுருக்கேன். அவங்க இன்கம் எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து நான் ப்ரான்ஸும் சரி, சில்வரும் சரி, கோல்டும் சரி எல்லாமே நான் டீம் பில்டிங்கோட அச்சீவ் பண்ணியிருக்கேன் வித் டீமோட. அதனால தான் எனக்கு வந்து கோல்டில் பார்த்தீங்கன்னா 30,000 எபோவ் வந்து எனக்கு இன்கம் கிடச்சிருக்கு. ஸோ இது நான் மட்டும் எடுக்கிறது இல்லாமல் என்னோட டீம்ஸையும் நான் டெவலப் பண்ணி கொண்டுட்டு வரணும். எல்லாரையுமே நான் எல்ஓபி எடுக்க வைக்கணும். ஸோ வெஸ்டீஜ்ன்றது நம்ம லைஃப்பை வந்து நல்லா மாற்றி கொடுக்கறது. பட் புரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா லைஃப் லாங் இதில் இன்கம் எடுக்கலான்றது மட்டும் நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன்.
So நம்ம எல்லாராலையுமே முடியும். ஸோ வெஸ்டீஜியனா நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாருமே கரெக்டாக கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணாலே நமக்கு முக்கால்வாசி புரிஞ்சு பண்ணுவோம். ப்ளஸ் டீம்ஸோட வரணும். டீம்ஸோட அச்சீவ் பண்ணோம்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ சூப்பராக பண்ணலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thank you. Once again வெஸ்டீஜியனாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Thank you. Wish you well.